குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் நாலு முதல் பத்து வரை, அதாவது ஜூன் பதினெட்டு முதல் ஜூன் இருபத்தி நான்கு வரைக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்திற்குரிய வார ராசி பலன் பார்க்க போறோம். இந்த வாரம் முழுக்க செவ்வாய் மேஷ ராசிலையும், குரு பகவான் ரிஷப ராசிலையும், மிதுன ராசியில சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் மூணு பேரும் சேர்ந்தும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும், சந்திரன் வாரத்தோட முதல் இரண்டு நாட்கள் துலாம் ராசியில சுவாதி மூணு மற்றும் விசாகம் மூணாம் பாதங்கள்லையும், அடுத்த இரண்டு நாட்கள் விருச்சிக ராசியில அனுஷம் மூணு, கேட்டை இரண்டாம் பாதங்கள்லையும், ஐந்து ஆறாவது நாட்கள் தனுசு ராசியில மூலம் இரண்டு, பூராடம் மூன்றாம் பாதத்திலையும், வாரத்தோட கடைசி நாள் மகர ராசியில உத்திராடம் மூணாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா வளர்பிறை ஏகாதசி, வளர்பிறை துவாதசி, வளர்பிறை திரையோதசி, வளர்பிறை சதுர்த்தசி, பௌர்ணமி, தேய்பிறை துவிதியை, தேய்பிறை திருதியை அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரமம், பிராமியம், ஐந்திரம் அப்படின்னும், கரணம்னு பார்த்தா பத்திரை, பாலவம், தைதுளை வனிசை, பவம், தைதுளை வனிசை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகளால மேஷம் முதல் மீனம் வரையான பனிரெண்டு ராசிகளுக்கும் வார ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி சிம்மம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசி அதிபதியான சூரியன் ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சுக்கிரன், புதன் இவங்களோட சேர்ந்து சஞ்சாரம் பண்றாரு. அதனால மனசுல அளவு கடந்த ஆசைகள் இருக்கும், விருப்பங்கள் நிறைவேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரம், சித்தப்பா, நண்பர்கள், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுல எல்லாம் ஆர்வம் அதிகமா இருக்கும். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சுகபோக விஷயங்கள், வண்டி வாகன விஷயங்கள், படிப்பு, சொத்துக்கள், அம்மாவுடைய ஆரோக்கியம், இதற்காகவெல்லாம் வருமானத்தை யூஸ் பண்ணிக்குவீங்க. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகளோ, வண்டி வாகன விபத்துக்களோ, வேலையாட்களுடைய தொந்தரவுகளோ, இல்ல மறைமுக தொடர்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரதோஷ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. தொழில் சம்பந்தமா இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உத்தியோகம் சம்பந்தமா யூஸ் பண்ற வண்டி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸ் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. தொழில் சம்பந்தப்பட்ட சங்கடங்கள், தடைகள் இருந்தாலுமே தொழில் மூலமா கிடைக்கக்கூடிய லாபங்கள் திருப்தியா கிடைக்கும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நட்பு, நண்பர்கள், அளவு கடந்த ஆசைகள் இதெல்லாமே திருப்தியா இருக்கும். மூத்த சகோதரம், சித்தப்பா, இளைய மனைவி இந்த விஷயங்களும் லாபகரமா இருக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அயன சயன போக விஷயங்களுக்கு இரவு நேர பயணங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகலாம். இரண்டாவது தொழில் சம்பந்தப்பட்ட பயணங்களோ பல கிளைகள் கொண்ட நிறுவனங்களில் வேலை பார்க்கறதுனாலயோ உத்தியோகம் சம்பந்தப்பட்ட டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ராசிக்கு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால முயற்சிகள் தாமதமாகலாம். சொத்து, வண்டி வாகன விஷயங்கள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவுகள் இருக்கலாம். குழந்தைகளுக்காகவும் குலதெய்வ விஷயங்களுக்காகவும் தாய்மாமனுக்காகவும் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சுபதிசா நடக்கிறவங்களுக்கு இப்ப சொன்ன எல்லா விஷயங்களும் சுப பலன்களாகவும், அசுபதிசா நடக்கிறவங்க இப்ப சொன்ன எல்லா விஷயங்கள்லையும் கூடுதல் கவனமாகவும் இருக்கிறது நல்லது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.